அருள் ஜோதி தெய்வமெனை ஆண்டு கொண்ட தெய்வம் அம்மை நீக்கி ஒளி நின்றருளும் தெய்வம் எண்ணிய நான் எண்ணிய வாரன் கருளும் தெய்வம் எண்ணிய நான் எண்ணிய வாரன் கருளும் தெய்வம் அருள் ஜோதி தெய்வமெனை ஆண்டு கொண்ட தெய்வம்.
ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அம்மையுமாய் அப்பனுமாய் அருளும் அருளாளன் ஏசர நீத்தி என்னை ஆட்கொண்ட எண்ணியவாறளித்தான் எல்லாம் செய்வல்ல சித்தன் என் உயிரிற் கலந்தான். தேசுடைய பொதுவில் அருள் திருநடன புரிய திருவுளம் கொண்டு எழுந்தருளும் திருநாள் இங்கு இதுவே. மோச உரை என நினைத்து மயங்காதீர் உலகீர் முக்காலத்திலும் அழியா மூர்த்தம் அடைந்திடவே. அடைந்திடுமின் உலகீர் இங்கு இது தருணம் கண்டீர் அருட்ஜோதி பெரும்பதி என் அப்பன் வரும் தருணம். கடைந்த தனி திருவமுதம் கழித்து அருத்தி எனக்கே காணாத காட்சியெல்லாம் காட்டுகின்ற தருணம். இணைந்து ஒரு சார் அலையாதீர் சுகம் எனைப் போல் பெறுவீர் யான் வேறு நீர் வேறென்று எண்ணுகிளேன் உரைத்தேன். உடைந்த சமய குழி நின்று எழுந்து உணர்மின் அழியா ஒரு நெறியாம் சன்மார்க்க திருநெறி பெற்று வந்தே.
உலகீர் உரைதனில் சந்தேகி துளறி வழியாதீர் என்மையினால் என நினையீர் எல்லாம் செய்வல்லான் என்னுள் அமர்ந்திசைக்கின்றான் இது கேண்மின் நீவீர். தன்மையோடு சுத்த சிவ சன்மார்க்க நெறியில் சார்ந்து விரைந்தேறுமினோ சத்திய வாழ்வளிக்க கண்மை தரும் ஒரு பெருஞ்சீர் கடவுள் என புகழும் கருணை நிதி வருகின்ற தருணம் இதுதானே.
தனை உணர்தற்கரிதாய் நித்திய சிற்சபை நடுவே நிறைந்து நடம் புரியும் நித்த பரிபூரணனை சித்த சிகாமணியை அத்தகையோர் பெரும் பதியை அருமருந்தை அடியேன் ஆவியை என் ஆவியிலே அமர்ந்த தயாநிதியை சித்தி எல்லாம் எனக்களித்த சிவகதியை உலகீர் சிந்தை செய்து வாழ்த்து மினோ நிந்த எல்லாம் தவிர்ந்தே.
சிந்தையிலார் நெஞ்சகத்தே இந்த பெருந்தகையை இறையனைத்தை என் உயிரை என் உணர்வை என் அறிவுள் அறிவை சிந்தையிலே தனித்திணிக்கும் தெல்லமுதை அனைத்தும் செய்ய வல்ல தனித்தலைமை சிவபதியை உலகீர் உந்தை மல இருளொழிய உண்ணுமோ கரண முடுக்கொழித்து கடை மரண நடுக்கொழித்து முயன்றே.
நிறைந்த பெருந்தகையை
முயன்றுலகில் பயனடையா மூட மதம் அனைத்தும் முடுகி அழிந்திடவும் ஒரு மோசமும் இல்லாதே இயன்ற ஒரு சன்மார்க்கம் எங்கும் நிலை பெறவும் எம் இறைவன் எழுந்தருளல் இது தருணம் கண்டீர்.
இது
துயின்றுழந்தே எழுந்தவர் போல் இறந்தவர்கள் எல்லாம் தோன்ற எழுகின்றது இது தொடங்கி நிகழ்ந்திடும். நீர் பயின்றறிய விரைந்து வம்மின் படியாத படிப்பை படித்திடலாம், உணர்ந்திடலாம், பற்றிடலாம் சுகமே.
தெரிந்திடு சன் மார்க்கமொன்றே பிணிமூப்பு மரணம் சேராமல் தவிர்த்திடுங்காண் தெரிவித்தமின் இங்கே பிறந்தவி பிறந்தபிறப்பிதில்தானே நித்தியமெய் வாழ்வு பெற்றிடலாம் பேரின்பம் உற்றிடலாம் விரைந்தே.
பிறந்த ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
சர்க்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா திருவருட்பிரகாச வள்ளலார் திருவடிகளே சரணம் சரணம்.
சங்கம் தழைக்க அருள் தாத்தா. கடவுள் நிலை அறிந்து அம்மயமான திருவடி பிரகாச வள்ளலாரின் தெய்வ திருவடிகளே வந்தனம் வந்தனம். போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. எங்கெங்கிருந்துயிர் ஏதேது வேண்டினும் அங்கங்கு இருந்தருள் பெருஞ்சோதி. உலகினில் உயிர்களுக்கு உறும் இடையூறெல்லாம் விலக நீ அடைந்து விளக்குக மகிழ்க. எங்குறும் தீமையும் எமை தொடராவகை கங்குலும் பகலுமே காவல் செய் துணையே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அப்படியே எடுத்தாங்க கும்பலாக எடுத்து வந்து கொடுங்க, அப்படியே வச்சிடலாம். ஒரே இடமா.
ஐயா ஐயா சொல்லுவார் திருநாமத்தை எல்லாத்தையும் கூட படிங்க, கூட வந்து பொறுமையாக படிங்க, பொறுமையாக படிப்பார் அவரும். ஐயா
அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி அருளமுது அருத்திய அருட்பெருஞ்சோதி வாழினின் பேரருள் அருட்பெருஞ்சோதி என்னையும் பொருள் எண்ணி என் உளத்தே அன்னையும் அப்பனும் ஆகி விற்றிருந்து உலகியல் சிறிதும் உளம் பிடியாவகை அழகில் பேரருளால் அறிவது விளக்கி சிறு நெறி செல்லா திறனளித்த
போர் பரம்பர உணர்வால் விண்முதல் பறையால் பராபர அறிவால் விளங்குவது அரிது என உணர்ந்தோர் அன்முதல் தடித்து படித்திட ஓங்கும் அருட்பெருஞ்சோதி என் அரசே.
அசைத்த மேனிலைதானே உணர்ந்தாங்கே நன்னியம் கண்ணூராது அந்தோ திசைத்த மறை மாமறைகள் உயங்கின மயங்க திருமினை எனில் அதன் ஏழை இசைத்தல் எங்கனமோ ஐகோ சிறிதும் இசைத்திடுவோம் என நாவை அசைத்திடற்கு அரிதென்று உணர்ந்துள்ளோர் அழுத்தும் அருட்பெரும் ஜோதி என் அரசே.
சுத்த வேதாந்த மௌனமோ அல்லது சுத்த சித்தாந்த ராசியமோ இத்தநாதாந்த நிலை அனுபவமோ.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும்
எங்கள் சிவனே கதவை திற.
திருவடிகளே சரணம் சரணம். இன்னைக்கு ஏன் எல்லாம் வந்துருன்னா ஐயாவுடைய முதல் ஆண்டு குரு பூஜை இன்றைக்கு. ஐயாவுடைய பற்றுடையவர் எல்லாமே இங்கே வந்திருக்கிறாங்க. ஐயா மேலே யார் யார் பற்று வச்சிருக்காங்க எல்லாரையும் வந்து அழைச்சி வந்திருக்காரு இந்த நாளில் வந்து. இந்த நாளில் வந்து ஐயாவை பற்று ஐயாவுடைய கொள்கை பற்றி அவங்க பொண்ணு வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நாமளும் கோஆப்ரேட் பண்ணுவோம். ஐயா கூட எப்படி இருந்தோமோ அவங்க கூட அந்த பொண்ணு அவங்க பொண்ணு செய்கிறாங்க. அவங்க கூட எல்லாமே எந்த விழா வந்தாலும் சரி அனைவரும் வாங்க. தயவுசெய்து அவங்க கூட வந்து நம்ம கோஆப்ரேட் பண்ணி எல்லா நிகழ்ச்சியிலும் நம்ம செய்யலாம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை
எல்லாம் வல்ல தனித்தலைமை பெரும்பதி அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கு சதகோடி நமஸ்கரித்து நாம் எல்லாரும் இங்கே வந்து எல்லாம் வல்ல நம்முடைய திருப்போரூர் சுவாமி அவர்கள் நம்மையெல்லாம் ஒருங்கிணைத்து சன்மா சுத்த சிவ சுத்த சன்மார்க்கத்தில் இப்படித்தான் இருக்க வேண்டும், இவற் இவற்றையெல்லாம் நீங்களெல்லாம் கடைபிடித்து வர வேண்டும் என்று அல்லும் பகலும் அவர்கள் இதை விடாது எங்களுக்கு போதித்து வந்தவர். வடலூருக்கு செல்லுகின்ற பொழுது கூட அங்கேயும் அவர் போதனை நடத்துவார். இறைவன் தான் அடுத்து அவருக்கு எல்லாம் வல்ல சித்திகளை கொடுத்து அவரை வந்து ஒளி வடிவம் கொடுக்க வேண்டும் என்று நாம் பிரார்த்திக்கிறேன். நான் காலத்திலே இருந்தவர்கள் தீக்கு இரையாக்குவார்கள். இங்கே நாமெல்லாம் நல்லடக்கம் செய்கின்றோம், நல்லடக்கம் செய்கின்றோம், அழுவது இல்லை. அதனால் அமைதியான அவர் மீது அவர் எப்பொழுதும் இனி வரும் காலமெல்லாம் அவர் எப்பொழுதுமே நமக்கு துணையாக இருக்கக்கூடிய தெய்வமாக வளர்ந்து நம்மையெல்லாம் ஆட்கொள்ள வேண்டும். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
சித்தியாய் விளங்கும் சுத்த சன்மார்க்க சர்க்குருவே தந்தருள் புரிக வரமெல்லாம் வல்ல தனி அருள் ஜோதியை எங்களது சிந்தையில் புணர்ப்பித்து எங்களோடு கலந்தே செய்துவித்து அருள்க செய்வகையே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லாமுடைய அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை இறைவன் வள்ளல் பெருமானுடைய உடலிலே புகுந்து எல்லா ஐந்தொழில் ஆற்றல்களையும் அவர் செய்கின்றார். அவர் செய்து கொண்டிருக்கும் போது அவர் எழுதிய அகவலிலே ஒரு மூன்று விதமான பிறவிகளை பற்றி குறிப்பிடுகின்றார். சொல்லுறும் அசுத்தா தொல்லுயிர் கவ்வகை அல்லலில் காத்தருள் அருட்பெருஞ்சோதி, சுத்தமும் அசுத்தமும் தோயிற்கு இருமையின் அத்தகை காத்தருள் அருட்பெருஞ்சோதி, வாழ்ந்திடும் சுத்த வகை உயிர்க்கு ஒருமையின் ஆய்ந்துர காத்தருள் அருட்பெருஞ்சோதி. இப்போது நம்முடைய திருப்போரூர் ஐயா வேலைக்கார சுவாமிகள் முதல்ல அசுத்த தொல்லுயிராக இருந்து மறுபடியும் சுத்த பக்குவ பக்குவி ஆகிய சுத்தமும் அசுத்தமும் ஆகி இரண்டு பிறவியை பெற்று இப்பொழுது சுத்த தேகத்தை எடுத்து கடைசி நிலையில் இருந்திருக்கிறார்கள். அவருக்கு அடுத்த பிறவியில் இறைவனோட இரண்டரை கலக்க ஆற்றல் கிடைக்கும் என்று வள்ளல் பெருமான் சத்தியம் பண்ணி அகவலிலே கொடுத்திருக்கின்றார். சுத்தமும் அசுத்தமும் தோயிற்கு இருமை அதை தாண்டி வாழ்ந்திடு சுத்த வகை ஒருமைக்கு. அப்போ சுத்த வகை உயிருக்கு இப்போ வந்துட்டார். இன்னும் ஒரு பிரிவில் அவருக்கு வந்து இறைவனோட இறைவன் மாதிரி அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் மாதிரி வள்ளல் பெருமான் மாதிரி சித்தி வளாகத்திலே அவரும் சித்தி வல்லமும் பெற்று ஐந்தொழில் ஆற்றல் இயற்றுவார் என்று வள்ளல் பெருமானுடைய அந்த அகவலின் பேராலே அடியேன்னு சொல்லுகின்றேன். அவர் கண்டிப்பாக அடுத்த பிறவியிலே ஞான சித்தி பெற்று எல்லோரையும் வழிநடத்துவார் என்று கூறி கூறிக்கொள்கிறேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
இந்த இந்த பகுதியிலே சன்மார்க்கத்தை வளர்த்தவர் நம்முடைய சுவாமிகள். அன்ன தர்மத்தை செய்து செய்யும்படி செய்து கொடு செய்ய வேண்டும் என்று எனக்கு வலியுறுத்தி சொன்னது திருப்போரூருக்கு நான் தான் கொண்டு வந்து கொடுத்தேன்.
சுத்த சன்மார்க்க வள்ளலாருடைய கொள்கைக்காக தன்னை அர்ப்பணித்து தானே அதற்காக வாழ்ந்து கடைசி வரை அந்த உருவ வழிபாடு இல்லாமல் ஜோதி தன்னையே நினைவுங்கள் சுகம் பெற விழவீர்கள் என்ற வள்ளல் பெருமானுடைய கருத்துக்கேற்ற ஜோதி தன்னையே நினைந்து இன்று சுகம் பெற்று கொண்டிருக்கின்றார். அடுத்த பிறவிலே அவர் மீண்டு இறைவனுடன் இரண்டரை கலப்பார். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை கருணை அருட்பெருஞ்சோதி.
சுவாமி.
ஏகஜோதி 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 ஆதி நீதி வேதனே ஆதல் நீதி பாதனே வாழ்க வாழ்க நாதனே.
தனி வாழ்க வாழ்க நாதனே. பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருள்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி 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 அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.